இன்றைக்கி பதினாறு வருஷம் கழித்து ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ண போகிறேன்.
ஹாய், திரும்பி ஹாய் சொல்லு.
அவங்க வந்து கனடாவில் வந்து இருக்காங்க. லாஸ்ட் வீக் ஃபோன் பண்ணி நெக்ஸ்ட் வீக் உங்கள் வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓப்பனாகவே இருந்துச்சா? நான் கொஞ்சம் தான் பார்த்தேன்.
ஒரு வாரமாகவே என்றைக்கு வரப்போகிறாங்க என்றைக்கு வரப்போகிறாங்கன்னு ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. குழந்தைங்களும் கேட்டுகிட்டே இருந்தாங்க, உங்கள் ஃப்ரெண்டு எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் கால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி வரோம் அப்படின்னாங்க.
வருதா?
ஸோ ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு.
தள்ளி நின்னு அம்மாவை எடு.
மத்தியானமே நானும் குழந்தைங்களும் போய் சிக்கனு மட்டன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரான் பிரியாணி பண்ணாங்க. நான் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிவிட்டு மட்டன் வறுவல் பண்ணேன். அப்புறம் ஒயிட் ரைஸு, ரசம், ரைத்தா, எக்கு. ஸ்கூல் படிக்கும்போது நாங்கள் நினச்சே பார்த்ததில்ல இந்த மாதிரி ஒரு மீட்டிங் வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. என் ஃப்ரெண்டு ஒரு நாட்டில் இருக்காங்க, நான் ஒரு நாட்டில் இருக்கேன்.
என்னங்க? ம்.
நம்ம பிறந்ததெல்லாம் ஒரு நாடு.
ஆமாங்க.
ஸோ இப்படி ஒரு இடத்துல வந்து நம்ம மீட் பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் நினச்சதில்ல.
ம்.
அப்படியே ரெண்டு பேருமே வந்து பழைய பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி இருந்தது. ஒரு நாலு வருஷம் நாங்கள் நைன்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் ஒன்றா சேர்ந்து படித்தோம்.
வீடியோ தான் எடுக்கிறேன். ம்.
அவங்க பேர் பிரியா.
ம்.
அவங்க ரெண்டு குழந்தைங்க, அவங்க அண்ணியெல்லாம் வந்து சேர்ந்து வந்திருந்தாங்க. உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
வீடியோ தான் எடுக்கிறேன். ம்.